Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் வச்சு தேங்காய் லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு முழு தேங்காய் எடுத்து உடச்சி அதில் பின்னாடி இருக்கிற அந்த ப்ரௌன் கலர் லேயர்லாம் ஃபஸ்ட்டு நல்லா க்ளீனாக ரிமூவ் பண்ணி இந்த அளவுக்கு வெள்ளையாக எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தண்ணியெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணாமல் இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு பேன் கொஞ்சம் ஹீட் ஆனவுடனே ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி நெய் கொஞ்சம் ஹீட் ஆனவுடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் துருவல் மெஷூரிங் கப்பில் எனக்கு ஒரு கப்பு வந்தது. தேங்காய் துருவல் வந்து போட்டு நல்லா ஸ்லோவில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. தேங்காயில் கொஞ்சம் ஈரப்பதம் எதுவுமே இல்லாத அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு ஒன் வீக் கூட வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் ஈரப்பதம் இருந்ததுன்னா ஒரு டூ த்ரீ டேஸ் தான் இருக்கும். இந்த அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டோன்னே அது கூடவே வந்து அரை கப் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கோங்க. திக்கான பால் ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம எல்லாத்தையும் ஒன்று பட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த தேங்காவும் பாலும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து வந்து பால் கொஞ்சம் சுண்டனவினே இந்த சர்க்கரை ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை போதுமானது. ஏன்னா தேங்காயிலே ஆல்ரெடி ஸ்வீட் இருக்கும். ஸோ அரை கப்பு சர்க்கரை வந்து போதுமானது. போட்டுட்டு நல்லா கலரிக்கோங்க. இது கூடவே வந்து ஏலக்காய் தூள் வாசனைக்காக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு நல்லா ஒன்று பட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பண்ணும் பொழுது நம்ம கேஸ் வந்து ஸ்லோவில் தான் வைக்கணும். ஸோ டக்குன்னு அடி பிடிச்சிக்கும். சர்க்கரை போட்டவுடனே சர்க்கரையில் இருக்க தண்ணிலாம் நல்லா வந்து அது அந்த தேங்காய் கூட நல்லா இந்த அளவுக்கு சுருண்டு வரணும். சுருண்டு வர ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி எடுத்து வச்சு நல்லா கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தவினே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மீடியம் சைஸில் மாவு எடுத்து இந்த அளவுக்கு உருண்டை பண்ணி எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான வீட்லேயே செய்யக்கூடிய தேங்காய் லட்டு ரெடி. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.